தான் பிறந்தா.
அவன் நாலாவது கலசத்திலே ஏ மாரியம்மா தான் பிறந்தார்.
ஏ நாலாவது கலசத்திலே ஏ மாரியம்மா தான் பிறந்தா.
ஏ ஐந்தாவது கலசத்திலே ஏ பத்திரகாளி தான் பிறந்தார்.
ஏ ஐந்தாவது கலசத்திலே ஏ பத்திரகாளி தான் பிறந்தா.
அவன் ஆறாவது கலசத்திலே ஏ உச்சினி மகாளி தான் பிறந்தார்.
ஏ ஆறாவது கலசத்திலே ஏ உச்சினி மகாளி தான் பிறந்தா.
அவன் ஏழாவது கலசத்திலே ஏ சந்தனமாரி தான் பிறந்தார்.
ஏ ஏழாவது கலசத்திலே ஏ சந்தனமாரி தான் பிறந்தா.
அவன் எட்டாவது எட்டாவது கலசத்திலே கலசத்திலே அவன் அட்டகாளி அட்டகாளி தான் பிறந்தார்.
ஏ கலசத்திலே ஏ கலசத்திலே ஏ எட்டாவது எட்டாவது கலசத்திலே எம்மா கலசத்திலே அவன் அட்டகாளி அட்டகாளி தான் பிறந்தா.
கலசத்திலே கலசத்திலே ஏ வீரப்பெல்லாம் விரிசடையா, ஏ விரிந்தாடும் தலைமுடியா, ஏ வேலை நல்ல வேலையம்மா, ஏ வெள்ளையாடும் நேரமம்மா, ஏ வாராளே வடக்குத்தியா, நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை, உங்க பொன்னாலே மணிக்கொலவை, சாந்தொலிக பிணியொலிக, ஏ சக்தி கொண்ட வடக்குத்தியா, உனக்கு சந்தனங்கள் வேத்தொழிக, ஏ மகுடனை தான் வலை முடித்து இவன் மாபூச போட்ட வளம், ஏ கோவக்காரி சாலக்காரி, ஏ கருமனூரு சொந்தக்காரி, வாராளே வடக்குத்தியா, ஏ அக்காதங்க எட்டு பேரும், ஏ நாம வந்து கொடபிடிக்க தாய நல்ல பாம்பு தாளாட்டு உனக்கு குள்ள நரி குலவ போடு, ஏ கோவக்காரி வாராளே, பட்ட நல்ல ஒட்டிக்காரி, இவன் சரியப்பட்டு சேலக்காரி, மஞ்ச முகத்தழகி, ஏ மருதாணி கையழகி, ஏ வாராளே வாராளே, ஏ வடக்கிருந்து வாராளே, ஆ பூச்ச கையழகி, ஹரிராமே தங்கையம்மா, ஏ ஐயனார் ஐயனார், ஏ ஆனைமலை ஐயனார், ஏ வடக்குத்தி யா வாசலிலே, ஏ வாராளே எட்டு பேரும், ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு, ஏ குழவையிட்டோம் சத்தத்தோடு, அவ ஆங்காரி ஓங்காரி, ஏ ஆயிரத்தெட்டு சொருபக்காரி, உனக்கு வேப்பங்களை ஒரு கையில, தாய திரிசுலமா மறுகையில, ஏ வெள்ளிச்சவா வரவக்காரி, ஆத்தா வேப்பிலைக்கோ சொந்தக்காரி, உடுக்கட்டுமா புறப்பட்டுமா உண்மை குறி சொல்லிட்டுமா, ஏ சாம்பலுக பிணியுள்ளிக, ஏ சந்தானங்கள் வேத்தொழிக, ஏ மதிமயங்கி மையா போட்டு அந்த மகாதேவன் நிற்கும் போது ஏ விந்தனது ஒளிவாரு, அது வீண் போக கூடாதென்று ஏ ஐயே என்று கையேந்த ஐயனாக பிறவி செய்தார்.
ஏ வீரப்பல்லா வீசனையா ஏ விரித்தாரோ தலைமுடியா ஏ வேலை நல்ல வேலையம்மா ஏ வெள்ளையாரோ நேரமுமா ஏ வாராளே வடக்குத்தியா ஏ போடுங்கம்மா வடிவடவே ஏ கொண்டாடவே ஏ சாந்தனுங்க பிடிதனுங்க ஏ சதி கொண்ட வடக்குத்தியா ஏ சந்தனங்கள் வேந்தொல்லுங்க ஏ மகிழனை நான் வர முடித்த ஏ மாமூச போட்டவனோ ஏ கோபக்காரி சாலக்காரி ஏ கருமனூர் சொந்தக்காரி ஏ வாராளே வடக்குத்தியா ஏ அக்காதங்க எட்டு பேர் ஏ நாகமதே வடபிடிக்க ஏ நல்ல பாம்பு தாளாட்ட ஏ உள்ள நெறி குணமான ஏ கோபக்காரி வாராளே ஏ பட்டநல்ல பட்டுக்காரி ஏ நரியப்பட்டு சேலக்காரி ஏ வஞ்ச முகத்தலை ஏ மருதாணி கையலை ஏ வாராளே வாராளே ஏ வடகரிலே வாராளே ஏ அம்போஷாடையலையே ஏ அருளாமே தங்கையம் ஏ ஐயனா ஐயனா ஏ ஆனைமலை ஐயனா ஏ வடக்குத்தியா வாசலிலே ஏ வாராளே எட்டு பேரும் ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு ஏ குழவையிடோ சத்தத்தோடு ஏ ஆங்காரி ஓங்காரி ஏ ஆயிரத்தெட்டு சொருபக்காரி ஏ ஒரு கையிலே ஏ சுத்தமா மருகையிலே ஏ வள்ளிச்சவா வரதக்காரி ஏ பிள்ளைகள் சொந்தக்காரி ஏ முடிக்கட்டுமா மரமட்டுமா ஏ உண்மை கூறி சொல்லிடுவா ஏ சாதனைக பிடிதொழுக ஏ சந்தனக வேந்தொழுக ஏ மதிமயங்கி மைய போட்டு ஏ மகாதேவன் நிற்கும் போது ஏ இந்த நேரம் ஒளிவார ஏ வீண் போக கூடாது ஏ ஐயே கையே ஏ ஐயனாக பிறவி செய்தான்.
ஐயனார் ஐயனார் அது ஆனைமலை ஐயனார்.
ஐயனார் ஐயனார் ஆனைமலை ஐயனார் தாத்தாவே நந்தாரே தங்களைகள் நீங்கிடவே வடக்குத்தியா வாசலில ஆறாறு எட்டு பேரும்
ஏ சாஸ்தா வீரந்தாரே நம்ம சங்கடங்கள் தீர்த்திடவே வடக்குத்தியா வாசலில ஏ வாராளே எட்டு பேரும் உனக்கு வேலை நல்ல வேலை அம்மா விளையாடும் நேரம் அம்மா.
வேலையம்மா விளையாடும் நேரமோ ஏ நாகலோக பட்டணத்து ஏ நாகக்கண்ணி பெற்ற பிள்ளை ஏ நாராயணன் தங்கையம்மா ஏ மத்தியான மதியம் போல ஏ மதிய உச்சி நேரத்தில ஏ கோபக்காரி சாலக்காரி ஏ கர்மனூர் சொந்தக்காரி ஏ வாராளே வடக்குத்தியா ஏ போடுங்க மாமர் கொலவே ஏ பொன்னான மணி கொலவே ஏ நாகவதே கொடபிடிக்க ஏ நல்ல பாம்பு தாளாண்டா மாறி மாறி பிறந்தவனே ஏ எந்தாயே மாரியம்மா ஏ பத்து கரம் கொண்டவனே ஏ தாயான பத்திரகாளி ஏ வீரப்பல்லா வீசடையா ஏ விரிந்தாரோ தலைமுடியா ஏ அங்காரி ஓங்காரி ஏ ஆயிரத்தெட்டு சொருவக்காரி ஏ ஐந்து தலை சென்னாவா ஏ உடனே படபிடிக்க ஏ வாராளே.
ஏ நாகலோக பட்டணத்தில் அந்த நாகக்கண்ணி வந்த பிள்ளை நாராயண நங்கையம்மா உனக்கு மத்தியானம் மதியம் போல தாய மதிய உச்சி வேலையில அவ கோபக்காரி சாலக்காரி நம்ம கருமனூர் சொந்தக்காரி. ஏ வாராளே வடக்குத்தியா நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை உங்க பொன்னாலே மண் கொலவை உனக்கு நாகம் கூடை வீடுங்க அம்மா நல்ல பாம்பு தாளாட்டு ஏ மாறி மாறி பிறந்தவளே ஏ எந்தாயே மாரியம்மா பத்து கரம் கொண்டவளா ஏ தாயான பத்திரகாளி அவளுக்கு வீரப்பல்ல விரிச்சடையார் ஏ விரிந்தாடும் தலைமுடியார் எம்மா ஆங்காரி ஓங்காரி ஆயிரத்தெட்டு சொருவக்காரி உனக்கு ஐந்து தலை சென்னா தாயே அழகுடனே கொடை பிடிக்க வாராளே வடக்குத்தியா தாயே போடுங்கம்மா ஒரு கொலவை ஆத்தாளுக்கு பொன்னாலே மணி கொலவை அவ அக்கா தங்கை எட்டு பேரும் இவ வட்டமிட்டு ஆடி வாரா அவ வாராளே வடகுத்தியா ஏ வடகுத்தியா போடுங்கம்மா ஒரு கொலவை ஏ வடகுத்தியா.
சாஸ்தா கதையா படி. தம்மத்தக்க போடே அப்படி அப்படி தும்மத்தக்க
தேவைப்படுது. ரத்த ரத்தத்துல ஓடுறது நமக்கு தேவையில்லாம இருக்கும்.
ரத்தத்துல ஓடு. சரி, அப்போ பார்த்தா நாகக்கண்ணி ரெண்டாம் தரம் ஒரு கல்யாணம் முடிச்சா என்ன என்று நாகக்கண்ணி கேட்கும் போது நாகராஜ மன்னன் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
சரியா போச்சு. ஆ ஆ நாகக்கண்ணி சரி. ஆ கேட்கும் போது என்ன என்னம்மா சொல்லுகிற? தன் மனைவி நாகக்கண்ணி அழைத்து,
அள்ளி பணம் கொண்டு திட்டாலும் அள்ளி பணம் கொடு திட்டாலும் அள்ளி பணம் கொடு திட்டாலும் கொடு திட்டாலும் கோடு திட்டாலும் அழகை போல கிடையாதம்மா நாகக்கண்ணி, அழகை போல கிடையாதம்மா கிடையாதம்மா.
ஏ ஆமம்மா, ஏ போடம்மா, கிடையாதம்மா கிடையாதம்மா அடே அள்ளி பணம் கொடுத்துட்டாலோ அள்ளி பணம் கொடுத்துட்டாலோ அள்ளி பணம் கொடுத்துட்டாலோ கொடுத்துட்டாலோ ஏ கொடுத்துட்டாலோ அழகை போல கிடையாதம்மா கிடையாதம்மா.
ஆமையா சொல்லையா, கோடி பணம் கொண்டு திட்டாலும் கோடி பணம் கோடி பணம் கொடு திட்டாலும் கொடு திட்டாலும் கோடு திட்டாலும் உன் குணத்தை போல இடைய
பணம் கொடுத்துட்டாலோ ஏ ஆமம்மா, ஏ போடம்மா, கிடையாதம்மா கிடையாதம்மா.
உன் குணத்தை போல இடையாதம்மா இடையாதம்மா.
அடே கோடி பணம் கொடுத்துட்டாலும் கோடி பணம் கொடுத்துட்டாலும் கோடி பணம் கொடுத்துட்டாலும் கொடுத்துட்டாலும் ஏம்மா கொடுத்துட்டாலும் உன் குணத்தை போல கிடையாதம்மா கிடையாதம்மா.
திட்டாலும் ஏ போடு தங்கம், ஏ சொல்லு தங்கம். பார்த்தா நாகராஜ மன்னன், அடியே நாகக்கண்ணே,
சரி, என்ன வார்த்தை என்ன வார்த்தை சொல்லுத?
ரெண்டாம் தரம் வாரவளுக்கு நான் அள்ளி அள்ளி பணம் கொடுத்தாலும் உன் அழகுக்கு ஈடாகுமா?
சரி, உன் அழகு ஈடாகுமா தாய்?
ஆமா,
நான் கோடி பணம் கொடுத்தாலும் உன் குணத்துக்கு ஈடாகுமா?
அவன் குணம் எப்பேற்பட்ட குணம்?
ஆந்த குணம் கூவ புத்தி.
ஓ ஆழ்ந்த குணமா?
ஏம்மா ஆந்த குணம்னா ஆந்த குணம் கிடையாதும்மா, ரொம்ப ஆழ்ந்த குணம் பார்த்துக்கோ, கூர்மையுள்ள புத்தி.
சரி, ஓ ஆழ்ந்த குணம். ஆஹ்
எப்ப எப்ப என்ன செய்யணுமோ அப்பப்ப அதை தான் செஞ்சுக்கிட்டே இருப்பான்.
அதுதான் நாகக்கண்ணி.
சரி,
அதனால எனக்கு ரெண்டாம் தர கல்யாணம் எல்லாம் வேண்டாம்.
ஆ வேண்டாம் தாய் எனக்கு.
பார்த்தால் நாகக்கண்ணி வெண்கொடியானவள், நான் உங்ககிட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்ல, நீங்க என் கிட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்லை.
ஆ பெண் கொடியானவள். சரி, ஏம்மா என் தம்பி ஒருத்தர் இருக்கா, நீ அவன்கிட்ட போய் சொல்லி பாக்கியா உனக்கு குழந்தை இல்லைன்னு.
உன் பிள்ளை இல்லைன்னு தம்பி கிட்ட சொல்லணுமா?
ஏம்மா தம்பிட்ட சொல்ல நீங்க தப்பா நினைக்காதாய்.
என்ன உன் கோமரத்தாடியா?
என் தம்பி சொடல கோமரத்தாடி, அவன் இந்த வருஷம் திருநாரை போட்டு எலுமிச்சை பழத்தை கொடுத்தான்னு சொன்னா அடுத்த வருஷம் ரெண்டு பிள்ளை அடிக்கும்.
ஒரு ரெட்ட பிள்ளை.
தப்புனா ஒத்த பிள்ளை அடிக்கும்.
சரி, அதனால தம்பிட்ட சொல்லணும்.
எதுன்னு இருக்குமா? உங்க பொண்டாட்டியா தம்பிட்ட கூட்டு போடுவோம், அவன் ஊரை ஊத்துருவான். சரி சரி.
பார்த்தால் நாகக்கண்ணி வெண்கொடியானவள், திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை, நாதி அற்றவனுக்கு நாராயணனே துணை,
ஆ பெண் கொடியானவள். சரி, ஆ நாராயணனே துணை அல்லவா?
வேதனை உள்ளவனுக்கு வேல் முருகன் தான் துணை.
அரோகரா.
அப்ப ஆண்டவனை நோக்கி நாங்கள் தவம் இருந்தா என்ன?
சரி,
அப்படியாவது நம்ம குழந்தை வரம் கிடைக்கும்.
ஆமா ஆண்டவனை நோக்கி சொல்லக்கூடியதை சொல்லி பார்த்தாச்சு தாய்.
சரி,
நமக்கு அப்படியும் குழந்தை இல்லைன்னு சொன்னா ஆண்டவனை நோக்கி தவம் இருக்கணும்.
ஆண்டவன் நினைச்சு பார்ப்போம் குழந்தை கிடைக்கான்னு சொல்லி.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப நாகலோகப்பட்டணத்திலே தவம் இருக்க வேணும் என்று சொல்லி நாகராஜ மன்னவரும் தேவி நாகக்கண்ணி பெண்கொடியானவளும் என்ன செய்கிறார் தெரியுமா?
ஆமோ ஐயா. சரி, என்ன என்ன செய்கின்றார் பாருமா.
சாந்து கொண்டு தரை மேலே சந்தனத்தால் வாழு கொண்டு பன்னீராலே மாவு கொண்டு தரை மேலே அவ கோலமிட்ட இடம் ஆதிலே ஒரு குருத்து வாழை இலை விரித்தார். அந்த குருத்து வாழை இலை மேலே சாணி பிள்ளை யாரை விடுத்து வைத்தார். தேங்காய் பழம் வச்சனையோ நாளி நிறம் மறக்கும் கற்பூரத்தை கொளுத்தே வாழா, கற்பூரத்தை
தேவாடா
கடவுள் சிவனாரை வணங்குவாளா.
கற்பூரத்தை கொளுத்து வாடோ, கற்பூரத்தை கொளுத்து வாடோ, ஏ சிவனாரை வணங்குவதோ.
ஆண்டவனை நோக்கி தவம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாகலோக பட்டணத்தில் சாந்து கொண்டு தரைமழுகி சந்தனத்தால் கோலமிட்டார்.
சரி, ஆ நாகலோக பட்டணத்தில் ஆ சந்தனத்தால் கோலமிட்டு, சரி,
கோலமிட்ட இடமதிலே ஒரு குருத்து வாழை இலை விரிக்கிறார்.
ஆமா குருத்து வாழை இலை விரிக்கிறார்கள் அம்மா.
ஏன்னா படப்பு போடணும்.
அவன் கண்டிப்பா படப்பு போடணும் தாய்.
ஆமா,
என்ன வேலை செய்தாலும் ஒரு படப்பு போடணும்.
படப்பு நமக்கு போட்டிருக்குல்ல.
ஏன்னா அதெல்லாம் பிரச்சனை எல்லாம் கூடி இருக்கு, நமக்கு போட்டிருக்கு, கூடி போட்டிருக்கு.
ஆமா, சரி.
சரி,
அந்த குருத்து வாழை இலை மேலே சாணி பிள்ளையாரையும் பிடித்து வைத்து,
அம்மா சாணி பிள்ளையாரையா பிடிச்சா
சாணி பிள்ளையார்னா சக்தி வாய்ந்த பிள்ளையார்.
ஒரு போட்டோ கிட்டா மாட்டிருக்கலாம்ல. என்ன என்ன
அதாவது சாணி பிள்ளையார வச்சு சாமி கும்பிட்டுட்டு தூர போட்டாலும் அதுல கரையான் பிடிக்காதான்.
சரி, ஓ கரையான் பிடிக்காது.
ஆமா, அவ்வளவு சக்தி வாய்ந்தது.
சரி, ஓ சக்தி வாய்ந்தது.
ஆமா, நரநாளி நரமரக்கா தேங்காய் பழம் தெச்சனை எல்லாம் வைத்து கற்பூரத்தை கொளுத்துகிறாள்.
சரி, நரநாளி நரமரக்கா. சரி,
கடவுள் சிவனாரை வணங்குகிறாள்.
ஆ சிவனாரை வணங்குகிறார்.
நாகராஜன் நாகக்கண்ணியும் ஆண்டவனை நோக்கி ஒரே ஒரு குழந்தைக்காக எப்படி தவம் இருக்கிறார் தெரியுமா?
ஆமா ஓ ஆமம்மா. ஆ எப்படி எப்படி அம்மா தவம் இருக்கிறார்கள்?
அரணே நல்ல அரணே என்று அந்தவசி செய்து வாரா.
ஆமோ
சிவனே நல்ல சிவனே என்று சிவனை நோக்கி தவம் இருந்தார். அவர் பகவானை நோக்கி ஐயோ, பகவானை நோக்கி ஐயோ, பாரதமோ செய்து வாரா.
பகவானை நோக்கி பகவானை நோக்கி பாரதமோ வெளிவாரா.
ஆண்டவனை நோக்கி அரகரா சிவ சிவா என்று சொல்லி அன்ன ஆகாரம் கிடையாது, ஒரு வாய் சாப்பாடு கிடையாது.
சரி, சிவ சிவா அரகரா சரி, அண்ணா ஆகாரமே கிடையாது தாய், ஒரு ரூபாய் சாப்பாடு இல்ல பன்னெண்டு வருஷமா.
ஆமா, ஊன் உறக்கம் கிடையாது.
சரி, உறக்கத்தை மறந்து பல வருஷம் ஆகி போச்சு தாய். நம்மலாம் யாரு?
சரி,
நாகராஜ மன்னனும் நாகக்கண்ணி பெண் கொடியானவளும்.
ஆமா, அடிக்கக்கூடிய காற்றை ஆகாரமாகவே புசித்து.
சரி, காற்று அடிக்கும்ல, வாயை கொஞ்சம் ஓபன் பண்ணிக்கிடுவாங்க.
சரி, ஆமா,
காத்து உள்ள ஓடுச்சுன்னு சொன்னா அதுதான் அவங்களுக்கு அண்ணா ஆகாரம்.
அதுதான் ஆகாரம்.
ஆமா ஆமாம்மா ஆமா.
இப்படி பன்னிரண்டு வருடம்
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கிடையாது, ஈர ஆறு பன்னெண்டு வருஷம் தாய்.
கிடையாதுப்பா, கிடையாது. பன்னெண்டு வருஷம்
அடேங்கப்பா, பன்னெண்டு வருஷம் ஒரு தம்பதிகள் பன்னெண்டு வருஷம் ஒரே ஒரு குழந்தைக்காக தவம் இருக்கிறார்கள்.
ஒரே ஒரு பிள்ளைக்காக. ஆமா,
பன்னெண்டு வருஷத்தை ஒதுக்கி அந்த குழந்தை கிடைச்சே தீரணும்னு சொல்லி தவம் இருக்கிறார்கள்.
சரி.
சரி,
அப்ப நாகராஜன் நாகக்கண்ணி தவம் இருக்கக்கூடிய வேளையில
ஆஹ் தவம் இருக்கக்கூடிய வேளையில
பன்னெண்டு வருஷம் ஆகியும் ஆண்டவன் நம்மளை கண்ணை திறந்து பார்க்கலைய என்று சொல்லி எப்படி எப்படி அழுது புலம்புகிறாள் தெரியுமா?
ஆஹ் எப்படி எப்படி அம்மா அழுது புலம்புகிறாள்?
ஆண்டவனை பகவானே சம்போ சங்கரா,
சம்போசங்கரா சம்போசங்கரா
சம்போ சங்கரா,
ஏ சம்போசங்கரா
அடியார் செய்யும் தவத்தை பாரோ,
பாரு சம்போசங்கரா
இந்த அடியார் செய்யும் தவத்தை பாரோ,
அதே ஆண்டவனே பகவானே சம்போசங்கரா
சம்போ சங்கரா
இது அடியா செய்யும் தவத்தை பாரு சம்போச ஐயோ அடியா செய்யும் தவத்தை பாரு சம்போசங்கரா.
பாரோ, சம்போ சங்கரா செய்யும் தவத்தை பாரோ, சம்போ சாமி படியளக்கோ படியளக்கோ
ஆமா சொல்லு
அப்படி சொல்லு.
படியளக்கோ பரம்பொருளே சம்போ சங்கரா,
சம்போசங்கரா
சம்போ சங்கரா,
சம்போசங்கரா
பக்தன் செய்யும் தவத்தை பாரோ,
சம்போசங்கரா
பக்தன் செய்யும் தவத்தை பாரோ,
சம்போ சங்கரா.
ஏ படியளக்கும் பகவானே சம்போசங்கரா
சம்போ சங்கரா
ஏ பக்தி செய்யும் தவத்தை பாரு சம்போசங்கரா. ஐயோ பக்தி செய்யும் தவத்தை
செய்யும் தவத்தை பாரோ சம்போ சங்கரா. இப்படி ஆண்டவனை நோக்கி அள்ளும் பகலும் நாகராஜன நாகக்கண்ணியும் நாகலோக வட்டணத்தில் தவம் இருக்க ஆதிவள்ளி கைலாசத்தில் பகவானுக்கும் பார்வதிக்கும் ஒரு சின்ன பிரச்சனை.
என்னங்க? ஆமா, ஆ ஆதி வெள்ளி கைலாசத்தில் ஏமா அங்கேயும் பிரச்சனை வரத்தான் செய்யுதா?
வீடான வீட்டுல பிரச்சனை இருக்கணும்.
உன் கைலாசத்திலும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது.
ஆமா, பார்வதி அம்மா கேக்குறா, ஆண்டவா பகவானே, தினந்தோறும் உலகத்துக்கு வடியிழக்க போறீங்கல்ல, உங்களோட இன்னைக்கு நானும் வரேனே.
சரி, என்ன சொல்லுகின்றா? ஐயா பகவானே பரமசிவனே. சரி, ஆமா பார்வதி அழைத்து கேக்குறாமா, ஐயா பகவானே தினந்தோறும் கையில பூலோகத்துக்கு போய் படி அளந்து வாரீங்களே, இன்னைக்கு ஒரு நாளும் நானும் உங்க கூட வருகிறேன்னு சொல்லுகிறான்.
ஆமா, வாரீங்களா? ஏ பார்வதி, நான் பூலோகத்துல அவரவர் செய்த பாவ புண்ணியத்திற்கு தகுந்தபடி ஒருத்தனை கூணா படைச்சிருப்பேன்.
சரி, ஆமா ஒருத்தவங்கள குருடா படைச்சிருப்பேன்,
நொண்டி சப்பானி இருக்கவே இல்லாதவே பணக்கார ஏழை பிள்ளை இருக்கவன் பிள்ளை இல்லாதவன் இப்படின்னு படைச்சிருக்கேன்.
இல்ல படைச்சிருக்கேன். ஆமோ ஆமத்தாக. சரி.
நீ என் கூட படியளக்க வந்தேன்னு சொன்னா இவன் ஏன் இப்படி இருப்பான்,
ஆமா வந்தேன்னு சொன்னா இவருக்கு ஏன் இப்பவுமே தொந்தி அதிகமா இருக்குன்னு கேட்பேன், இவருக்கு ஏன் சாப்பாடுன்னு கேட்பேன்.
இவருக்கு ஏன் பிள்ளை இல்ல?
நீ ஒவ்வொன்றும் கேட்க கேட்க நான் உனக்கு பதில சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ஆமா, என்னோட படியளப்ப மறந்துடுவேன்.
ஆமா பார்வதி.
அதனால நீ கைலாசத்துல இரு.
சரி.
இல்ல பகவானே, என் வாயவே திறக்க மாட்டேன், நான் உங்களோட படியளக்க வாரேனே என்று பகவானும் பார்வதியும் படியளக்க வேண்டும் என்று சொல்லி எங்க வருகிறார்கள் தெரியுமா?
ஆமா. சரி. ஆமோ ஆமம்மா. எங்க எங்கும்மா வருகிறார்கள்?
கைலாசம் தான் கட்டத்து கடந்து கட்டுடனே ஏகி வாரா ஆண்டவன் தான் சிவபெருமான் அம்மையான பார்வதியாள்
ஓ,
பார்வதியா
எங்கே எங்கே ஏகி வாரா, எங்கே எங்கே ஏகி வாரா ஈசன் அந்த பகவானோ.
எங்க எங்க ஏகி வர,
ஆமையா.
எங்க எங்க ஏகி வர, ஏற்றதோரே இருவர்களோ.
பகவானும் பார்வதியும் படியிழக்க வேணும் என்று ரதத்துல ஏறி வராங்க.
சரி
ஆமா, படியிழக்க வருகிற போது பார்வதி அம்மா அங்க ஒரு அதிசயத்தை கண்டுட்டான்.
சரி. ஆ படியிழக்க வரக்கூடிய வேளையில ஆமா ஆமா என்ன என்ன பார்க்கிறார் வாருங்கள். அம்மா உமா பகவதி பார்வேஸ்வரி. சரி.
ஆண்டவா பகவானே, ரதத்தை நிறுத்துங்கள்.
ஐயா பகவானே. சரி.
அங்க யார் இருக்கா தெரியுமா?
யார் யாருமா வருகிறா?
நாகராஜன் நாகக்கண்ணி ஒரு பிள்ளை.
எடுத்து சரி.
நாகராஜன் கையில் கொடுத்தார். நாகராஜன் வாங்கி நாகக்கண்ணி கையில் கொடுத்து நாற்பது நாள் அடை காக்கணும்
ஆமாம்மா. ஆமா நாற்பது நாள் அடகாக்கிறாராயி.
என்று சொல்லி எட்டு கலசத்தையும் வட்டமாக அடுக்கி நாற்பத்தோரு நாள் அடை காத்து வந்தான்.
ஆமா ஆமையா. சரி.
அப்ப நாற்பத்தோரு நாள் முடிந்து நாற்பத்தோரா நாளையில அது நல்ல செவ்வாய்க்கிழமையில
நல்ல செவ்வாய்க்கிழமையில
இந்த கரும்பன் உர காத்து வரக்கூடிய என் தாயாகப்பட்ட வடக்குத்தி அம்மா.
ஆமா அவ கோபக்காரி குணக்காரி, இந்த ஊருக்கு அவ சொந்தக்காரிம்மா.
ஆமா, அட்டகாளி எட்டு பேரும் எப்படி வந்து பிறக்கிறா தெரியுமா?
ஆ எப்படி எப்படி அம்மா வந்து வருகிறாள்?
ஏ நாற்பத்தோரா நாளையில ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில ஏ சூரிய நாள் ரொப்பப்பட்டு ஏ எட்டு நல்ல கலசத்தில ஆமா யார் யாரெல்லாம் பிறக்க போறா?
ஏ நாற்பத்தோரா நாளையிலே, ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையிலே, ஏ சூரியனார் வெப்பப்பட்டு, ஏ எட்டு நிலை கலசங்களோ, ஏ யாரெல்லாம் பிறக்க போறா?
ஏ முதலாவது கலசத்தில ஆண்ட வடக்குத்தி யார் ஆண்பிறந்தா?
ஏ முதலாவது கலசத்திலே, ஏ வடக்குத்தியால் நான் பிறந்தா.
ஏ இரண்டாவது கலசத்தில பிறந்த முத்தாரம்மா ஆண்பிறந்தா?
ஏ இரண்டாவது கலசத்திலே, ஏ முத்தாரம்மா நான் பிறந்தா.
ஏ மூணாவது கலசத்தில தாய முப்பிடாதி ஆண்பிறந்தா?
ஏ மூணாவது கலசத்திலே, ஏ முப்பிடாதி நான் பிறந்தா.
அவ நாலாவது கலசத்தில ஏ மாரியம்மா ஆண்பிறந்தா?
ஏ நாலாவது கலசத்திலே, ஏ மாரியம்மா நான் பிறந்தா.
ஏ ஐந்தாவது கலசத்தில ஏ பத்திரகாளி ஆண்பிறந்தா?
ஏ ஐந்தாவது கலசத்திலே, ஏ பத்திரகாளி நான் பிறந்தா.
அவ ஆறாவது கலசத்தில ஏ உச்சினி மகாளி ஆண்பிறந்தா?
ஏ ஆறாவது கலசத்திலே, ஏ உச்சினி மாவதி நான் பிறந்தா.
அவ ஏழாவது கலசத்தில ஏ சந்திரமாரி ஆண்பிறந்தா?
ஏ ஏழாவது கலசத்திலே, ஏ சந்திரமாரி நான் பிறந்தா.
அவ எட்டாவது எட்டாவது கலசத்தில ஏ கலசத்தில அவ அட்ட காளி அட்டகாளி தான் பிறந்தா.
ஏ கலசத்திலே, ஏ கலசத்திலே, ஏ எட்டாவது எட்டாவது கலசத்திலே எம்மா கலசத்திலே அவ அட்டகாளி அட்டகாளி தான் பிறந்த.
கலசத்திலே கலசத்திலே ஏ வீரப்பெல்லாம் விரிசடையா, ஏ விரித்தாடோ தலைமுடியா, ஏ வேலை நல்ல வேலையம்மா, ஏ வெள்ளையாடு நேரமம்மா, ஏ வாராளே வடக்குத்தியா, ஏ போடுங்கம்மா ஒரு ஓடாம, ஏ பொன்னாலே மணிக்கோடாம, தாமரைங்க பிணி ஒழுங்க, ஏ சக்தி கொண்ட வடக்குத்தியா, உனக்கு சந்தனங்கள் வேத்தொழிங்க, ஏ மகிழனை தான் மலை முடித்து இவன் மாபூச போட்டவானா, ஏ கோவக்காரி தாளக்காரி, ஏ கருமனூர் சொந்தக்காரி, வாராரே வடக்குத்தியா, ஏ அக்காவங்க எட்டு பேரும், ஏ நாம வந்து குலபிடிக்க தாய நல்ல பாம்பு தாராட்டு உனக்கு புள்ள நரி குலவ போட, ஏ கோவக்காரி வாராரே, பட்ட நல்ல பொட்டிக்காரி, ஏ கரியப்பட்டி சேலக்காரி, மஞ்ச மோகத்தழகி, ஏ மருதாணி கையழகி, ஏ வாராரே வாராரே, ஏ வடக்கருந்து வாராரே, பூச்ச கையழகி, அரிகாமே தங்கையம்மா, ஏ ஐயனார் ஐயனார், ஏ ஆனைமலை ஐயனார், ஏ வடக்குத்தியா வாசலிலே, ஏ வாராரே எட்டு பேரும், ஏ கொட்டு மேல முழக்கத்தோடு, ஏ குளவையிட்டோம் சத்தத்தோடு, அவ ஆக்காரி ஓங்காரி, ஏ ஆயிரத்தெட்டு சொருவக்காரி, உனக்கு வேப்பங்கொலை ஒரு கட்டியில, தாயே திரிசுலமா மறுகட்டியில, ஏ வெள்ளிச்சமா வரக்காரி, ஆத்தா வேப்பிலை போ சொந்தக்காரி, முடிக்கிறது பால் வரட்டுமா, உண்மை குறி சொல்லிட்டுமா, ஏ தாம்பல்லுங்க பிடியொல்லுங்க, ஏ சந்தானங்கள் வேத்தொல்லுங்க, ஏ மதிமயங்கி மையா பார்த்து அந்த மகாதேவன் இருக்கும் பாரு, ஏ இந்த நாடு ஒழுகி பாரு, அது வீண் போக கூடாதென்று ஏ ஐயன் கையிலேங்க ஐயனாக பிறவி செய்தார்.
ஏ வீரப்பல்லா விரிசனையா, ஏ விரித்தாரோ தலைமுடியா, ஏ வேலை நல்ல வேலையம்மா, ஏ வெள்ளையாரோ நேரமம்மா, ஏ வாராரே வடக்குத்தியா, ஏ போடுங்கம்மா ஒளி கொண்டவே, ஏ பொண்ணாவே, ஏ தாந்தொல்லுங்க பிடி சொல்லுங்க, ஏ சத்தி கொண்ட வடக்குத்தியா, ஏ தந்தனுங்க வேந்தொல்லுங்க, ஏ மயிடத்து தான் மதம் முடித்து, ஏ மாமூச போட்டவாளோ, ஏ கோவக்காரி சாலக்காரி, ஏ கருமனூர் சொந்தக்காரி, ஏ வாராரே வடக்குத்தியா, ஏ அக்காங்க எட்டு பேரும், ஏ நாகவதே வடவண்டிங்க, ஏ நல்ல பாம்பு தாளாட்ட, ஏ புள்ளங்கரி படவ போல, ஏ கோவக்காரி வாராரே, ஏ வட்டங்கல்ல பட்டைக்காரி, ஏ கரியப்பட்டி சேலக்காரி, ஏ வஞ்சேன மகத்தலைக்கு, ஏ மருதாணி கையலைக்கு, ஏ வாராரே வாராரே, ஏ வடகருமே வாராரே, ஏ அப்போ ஜாடையலையே, ஏ ஐயாமே நங்கையம்மா, ஏ ஐயனா ஐயனா, ஏ ஆனைமலை ஐயனா, ஏ வடக்குத்தியா வாசலிலே, ஏ ஆறு ஆறு எட்டு பேரும், ஏ கொட்டு பேர முழக்கத்தோடு, ஏ பரவையிடோ சத்தத்தோடு, ஏ அங்காரி ஓங்காரி, ஏ ஆயிரத்தெட்டு சொல்லுவாரி, ஏ வேப்பங்குல வருகிறீங்க, ஏ திரிசூலமா வருகிறீங்க, ஏ வள்ளிச்சவா வரதுக்காரி, ஏ வேப்பிலைக்கோ சொந்தக்காரி, ஏ முடிக்கணுமா வரணுமா, ஏ உண்மை கூறி சொல்லிடுவா, ஏ தாத்தொல்லுங்க பிடி சொல்லுங்க, ஏ தந்தைங்க வேத்தொல்லுங்க, ஏ மதிமயங்கி மையம் கொண்டு, ஏ மகாதேவன் நிற்கும் போது, ஏ இந்த நேரம் ஒழுகி வர, ஏ வீண் போக கூடாதுன்னு, ஏ ஐயனே கையேயா, ஏ ஐயனாக வரவிட்டதா, ஏ ஐயனா ஐயனா, ஏ ஆனைமலை ஐயனா, ஏ தாத்தாவே வந்தாரே, ஏ தங்களைய தீட்டிடவே, ஏ வடக்குத்தியா வாசலிலே, ஏ ஆறு ஆறு எட்டு பேரும், ஏ வேலைக்கல்ல வேலையம்மா, ஏ விளையாடோ நேரமம்மா, ஏ நாகலோக பட்டணத்து, ஏ நாகக்கண்ணி பெற்ற பிள்ளை, ஏ நாராயணன்
ஐயனார் ஐயனார், அது ஆனைமலை ஐயனார், ஏ சாஸ்தா வீரத்தாரே, அந்த சங்கடங்கள் தீர்த்திடவே வடக்குத்தியா வாசலிலே, ஏ வாராரே எட்டு பேரும், வேலை நல்ல வேலை நம்ம விளையாடும் நேரமம்மா, ஏ நாகலோக வட்டணத்தில் அந்த நாளை கட்டி விட்ட பிள்ளை நாராயண தங்கையம்மா, மத்தியான மதியம் போல தாயே மதிய உச்சி வேளையிலே அவ கோவக்காரி சாலக்காரி அவ கருப்பனூர் சொந்தக்காரி ஏ வாராளே வடக்குட்டியா ஓடுங்கம்மா ஒரு கொண்டவே பொன்னாலே மணிகொண்டவே நாம கூடை வீதியிலே நம்ம நல்ல பாம்பு தானாண்டு ஏ மாறி மாறி வந்தவளே ஏ மாரியம்மா பத்து கரம் கொண்டவளே ஏ தாயான.
ஏ மத்தியான மதியம் போல ஏ மதிய உச்சி நேரத்தில ஏ கோபக்காரி சாலக்காரி ஏ கர்மனோரு சொந்தக்காரி ஏ வார ஆளே வணக்கத்தையா ஏ ஓடுங்க மாவை கொண்டவே ஏ பொன்னான மணிக்கொள்ளவே ஏ நாகவதே உடம்பிடிக்க ஏ நல்ல பாம்பு தாளாட்ட மாறி மாறி வந்தவனே ஏ தாயே மாரியம்மா ஏ வந்து கரம் கொண்டவனே.